நவராத்திரி இரண்டாம் நாள் அதனுடைய மாலை வேளையில நான் எடுத்த vlog தான் இது. பிரம்மச்சரிய அம்சம், அதாவது கௌமாரி அம்சத்தோடைய அந்த ஒரு அம்பால தான் வந்து இன்னைக்கு விளக்குல, அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை விளக்குல வந்து நான் ஆவாகனம் செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச முல்லை, செவ்வரளி, துளசியால வந்து அர்ச்சனை பண்ணி எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் வச்சு வீட்டுல வந்து படைச்சிட்டேன். நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டேன். எனக்கு இந்த விளக்கு ஏத்துறதே வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி நம்ம பூஜை பண்றோங்கிறதே பெரிய பிரம்மாண்டமா பண்ற மாதிரி எனக்கு மனசுக்குள்ள தோணும். அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். யோகிக்கு வந்து இன்னைக்கு புதன்கிழமை வந்து பரிச்சங்கனால நேற்று சாயங்காலம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டே தான் வந்தான் கார்ல வரும்போது. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து இன்ஸ்டியூட் வந்து 2 பேட்சுக்கு வந்து லீவ் விட்டுட்டு தான் வந்து கிளம்பணும். ஏன்னா நமக்கு வந்து கல்லணை ரோட்ல இருக்கனால அது வந்து ரொம்ப தூரம் போகணுங்கிறனால நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்க்கும்போது அதாவது யாகத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. நவகிரகங்களுக்கு உரிய தானியங்கள், அதுக்கப்புறம் வந்து யாகத்துக்கு தேவையான கட்டை, நெய், அதுக்கப்புறம் அங்கே வைக்க வேண்டிய பிரசாதங்கள், அதுக்கப்புறம் அக்னி குண்டத்துல போடக்கூடிய அந்த முடிச்சு இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து பழங்கள், காசு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் போட்டு அக்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஆவாகனம் செஞ்சு அந்த நெய்வேத்தியத்தை வந்து அப்படியே வந்து போடுவாங்க இல்லையா, அந்த அக்னி குண்டத்துக்கு எல்லாமே ரெடியா இருந்துச்சு. கலசம் ரெடியா இருந்துச்சு. உற்சவர் அம்பாள் மஞ்சள் நிற சேரையில ரொம்ப அழகா வந்து அலங்காரத்தோட சூப்பரா இருந்தாங்க. நம்ம கர்ப்ப கிரகத்துல இருக்கிற அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆதிசக்தி அலங்காரத்துல வந்து இருந்தாங்க. முகம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து நல்லா வந்து ஒரு கருமை நிறத்திலையும் கண்கள் சிகப்பாகவும் சூலம் வந்து பூமியை நோக்கி பார்த்த மாதிரியும் அதே மாதிரி நம்ம கழுத்துல வந்து எலும்பு மண்டைகளுடைய அந்த மாலையும் அணிவிச்சு உக்கிரகாளியா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆதிசக்தியா வந்து அவங்க வந்து காட்சி அளிச்சாங்க. செவ்வாய்க்கிழமை முதல் அலங்காரம் நவராத்திரி. நாகமணி கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நேத்து தான் முதல் நவராத்திரி ஆரம்பிச்சாங்க. நமக்கு வந்து ரெண்டாவது நாள். அங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் வந்து வளர்பிறையில தான் முதல் முதல் அலங்காரம் ஆரம்பிச்சாங்க. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா கொலு வந்து வைக்கல. அம்பாளுக்கு வந்து 10 நாளும் 10 அலங்காரங்கள் வந்து இருக்கும். அதை வந்து நான் நேத்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். கொலு இல்லாமல் நவராத்திரி கொண்டாடினேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுல வந்து பத்திரிகை வந்து இருக்கும். அந்த பத்திரிகையில ஒவ்வொரு அலங்காரமும் போட்டிருப்பாங்க. அதனால நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஆதிசக்தி அலங்காரம். ஆதிசக்தினா எல்லாத்தையும் உட்கொண்ட அந்த சக்தி. அப்பா வந்து பாத்தீங்கன்னா நாங்க எப்பவுமே சரஸ்வதி இன்ஸ்டியூட் அப்படின்னு வச்சிருக்கனால சரஸ்வதி அலங்காரத்தையும் அதே மாதிரி எங்களுக்கு வந்து வாராகி அலங்காரம் தான் வருஷம் வருஷம் நாங்க எடுத்து பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து அப்பாவே வந்து சொன்னாங்க, முதல் அலங்காரம் நீங்க எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி, ரொம்ப சந்தோஷமா வந்து ஆரம்பிச்சாச்சு. யோகியும் வந்து பாத்தீங்கன்னா யாகத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணா. ஏன்னா யாகத்துல அவங்க அந்த அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க யாகம் வளர்க்குறவங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து யோகியை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இறை அம்சத்தோட பிறந்த குழந்தை, இங்க வந்து கிடைச்ச குழந்தை அப்படிங்கனால எல்லாருக்குமே வந்து ரொம்ப செல்ல பிள்ளை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்திரிக்கையில எங்க பேர் கூட இருக்காது, யோக குட்டீஸ்ன்னு போட்டு யோக தீட்சிதன் பேர் வந்து இருக்கும். அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்புறம் கட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. தர்பை புல், அக்னி குண்டத்துக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் உரிய மந்திரங்களை சொல்லி அதற்குரிய பலனை சொல்லி அக்னி குண்டத்துல வந்து அதை வந்து சேர்த்தாங்க. ரொம்ப வந்து பொறுமையா வந்து சாமி கும்பிட்டோம். இந்த கோவில்ல வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன தோணும் அப்படின்னா, அதாவது ஒரு விஷயம் வந்து பிரபலம் அடையல, யாருக்கும் தெரியலங்கிறனால அந்த விஷயம் வந்து ரொம்ப வந்து இதானது கிடையாது, ரொம்ப வந்து குறைவானது கிடையாது, அதோட மதிப்பு வந்து குறைவானது கிடையாது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பப்ளிசிட்டியை விரும்புவாங்க. ஆனா வந்து இந்த கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஏன்னு தெரியல, உறையூர் வெக்காளியம்மனே வந்து பாத்தீங்கன்னா கூரையே போதுன்னு இருக்காங்க. இவங்க அவங்களுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அது கூட தேவையில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறவங்க. ஆனா வந்து இவங்களை வந்து அவங்களா வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க, நினைச்சதை வாங்கிட்டு போவாங்க. ஆனா திரும்ப அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களான்லாம் தெரியாது. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா யாருடைய காசையும் வாங்கி இங்க செலவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க அவங்க குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து எடுத்து பண்றாங்க. கூட்டம் வருது வரல, இவங்க காசு கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து கிடையாது. நீங்க எப்போ போனாலுமே இந்த கோவில் திறந்திருக்கும், போய் வணங்கலாம். அங்க வந்து உங்களுக்கு தீபாராதனை காமிப்பாங்க. இந்த நேரத்துலதான் வந்து திறக்கிற நேரம், இந்த நேரத்துல வந்து நட சாத்துற நேரம் அப்படின்லாம் கிடையாது. எனக்கு அப்ப கூட தோணும், மற்ற கோவில்ல இருக்க மாதிரி இந்த நேரத்துல தான் வரணும், இந்த நேரத்துல தான் நம்ம வந்து செய்யணும்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் கொடுக்குற கோவில் மாதிரி இதுவும் இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை கும்பல் வந்து கூடியிருக்குமோ அப்படின்னு எனக்கும் தோணும். அதே மாதிரிதான் இந்த கோவில் நம்ம எப்ப போனாலுமே வணங்கலாம். எந்த நேரம் போனாலும் சாமி வந்து நமக்கு அருள் பாலிப்பாங்க. எந்த ஒரு கஷ்டம்னாலும் நமக்கு வந்து தீர்த்து கொடுப்பாங்க. இல்லைன்னா நாங்கெல்லாம் 12 வருஷமா இந்த கோவிலுக்கு போயிட்டு இருக்க முடியுமா? 12 வருஷத்துக்கு மேலேயே வந்து நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். நான் காலேஜ் படிக்கிற காலத்துல இருந்து இந்த கோவிலுக்கு நான் போயிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட இந்த கோவில் நான் எப்படி பார்த்தனோ அதே மாதிரிதான் இப்ப வரைக்குமே இருக்கு. அந்த மனுஷங்களும் சரி, அந்த கடவுளும் சரி, உள்ள உட்கார்ந்துருக்க அந்த அம்பாளும் சரி, ஒரே மாதிரிதான். யாரெல்லாம் வந்து சரியா இருக்காங்களோ அவங்க அந்த கோவிலுக்கு ரெகுலரா வராங்க. யாரெல்லாம் மனசுல தப்பா வராங்களோ அவங்க இந்த கோவிலுக்கு வர்றதில்லை. அதை நாங்களே வந்து கண்கூடா வந்து பாக்குறோம். இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா யாரு அவங்க வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் வர மாதிரி பண்றாங்க. நானும் பார்த்துட்டேன், எவ்வளோ அலங்காரம் பண்றாங்க, இவ்வளோ பார்க்க வர்றதுக்கு ஏன் இவ்வளோ எல்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, இவங்க வந்து யாரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் அந்த கோவிலுக்கு வர முடியுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாங்களுமே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அடிக்கடி போயிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் வந்து இன்ஸ்டியூட் இருக்கனால வேலைக்கு சரியா ஆள் இல்லாதனால அமாவாசைக்கு மட்டும் கரெக்டா வந்து நாங்க போயிட்டு மாசம் மாசம் வந்துட்டு இருக்கோம். குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி அங்கேயே கெதின்னு கிடப்பேன் நான்லாம். ரொம்ப வந்து அடிக்கடி போவேன். அவளை வந்து இறுக்கமா பிடிச்சிட்டு எனக்கு வேணும், குழந்தை வேணும், நீ தான் தரணும் அப்படின்னு சொல்லி சண்டையெல்லாம் போட்டு நான் வந்து இந்த குழந்தைய வாங்கினேன். யோகியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போகும்போது அங்க வச்சிருக்க பாலை வந்து கேட்டு குடிப்பான். நார்மலா வந்து பால் குடினா வீட்டுல எல்லாம் குடிக்க மாட்டான். ஆனா கோவிலுக்கு போகும்போது அங்க நாகமணி தேவி அம்மன் கோயில் இருக்கு, அந்த அவங்க கர்ப்பகிரகத்துல இருக்க பாலை வந்து அப்பாட்ட வந்து கேட்டு வாங்கி குடிப்பான். அது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். அதே மாதிரி இங்க புத்துமண் பிரசாதம், மஞ்சள் நீர், அந்த தீர்த்தம் வந்து கொடுப்பாங்க. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிறைய பேருக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, இது மாதிரி நிறைய இட பிரச்சனை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து தீர்ந்திருக்கு. நேற்று காலையில கூட ஒருத்தங்க வந்து அவங்க உடம்புல யாரோ ஏவல் பின்னியம் பில்லி சூனியம் எல்லாம் வச்சு இது பண்ணதுனால கோவிலுக்குள்ளேயே வர முடியலையாம். அதுக்கப்புறம் வந்து அவங்கள எப்படியோ உள்ள வர வச்சு அவங்கள வந்து நல்லபடியா வந்து சரியாக்கி அவங்க கிட்ட இருந்த கெட்டதெல்லாம் வெளியே அனுப்பிச்சு நல்லதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நானே பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாம நாகம் வந்து புத்துல படம் எடுத்து ஆடுறது அதிசயங்கள்லாம் இந்த கோவில்ல நடந்திருக்கு. ஸோ வந்து இந்த நவராத்திரியில 10 நாளுமே வந்து யாகம் நடக்கும். 10வது நாள் முடியும் போது குத்துவிளக்கு பூஜையோட வந்து இந்த நவராத்திரியை வந்து நிறைவு செய்வாங்க. கொலு இல்லாட்டியும் அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்துல வந்து காட்சி கொடுப்பாங்க. எங்களுக்கும் வந்து நாங்க வந்து கைங்கரிய குழு அப்படிங்கறனால எங்க வீட்டுக்காருக்கும் பையனுக்கும் வந்து அந்த அந்த துணியால வந்து தலையில வந்து கட்டுவாங்க இல்லையா, அந்த இது பரிவட்டம் மாதிரி கட்டி அப்புறம் வந்து மாலை மாத்திக்க சொல்லி குங்குமம் வந்து வச்சு விட சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்க கோவில்ல வந்து பண்றது ரொம்ப வந்து அம்பாளை பக்கத்துல இருந்தே பார்க்கலாம். இப்ப நாங்க வந்து இத்தனை வருஷம் போறோம், நம்ம வந்து புதுசா போனா இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. நீங்க எப்ப போனாலும் உள்ள வந்து கர்ப்ப கிரகத்துக்கிட்ட பக்கத்துல நின்று அம்பாளை வந்து பார்க்கலாம். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லலாம். காசுக்காக பணத்துக்காக வந்து இந்த கோவில்ல எதுவும் கிடையாது. நல்ல மனசோட வந்தா இந்த கோவில்ல வந்து நமக்கு நிச்சயமா இடம் கிடைக்கும். அப்படிதான் வந்து நாங்களும் வந்து பெருசாலாம் இந்த கோவிலுக்கு எதுவுமே பண்ணல. இத்தனை வருஷமா போயிட்டு இருக்கோம். அவங்க கேட்டதை மட்டும்தான், அவங்க உத்தரவு கொடுத்தது மட்டும்தான் இது வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோமே தவிர நாங்களாம் வந்து எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே பெருசாலாம் பண்ணது கிடையாது. ஆனாலும் அவர் இது வரைக்கும் இவ்வளவு தூரம் வந்து எதுவும் எங்கள்கிட்ட வந்து இப்படி கொடுங்க இவ்வளவு செய்யுங்கன்னு சொல்லி எதுக்குமே கேட்டது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு யதார்த்தமான ஒரு அம்பாள், யதார்த்தமான ஒரு தெய்வம் அப்படின்னா நான் நாகமணி தேவி தான் சொல்லுவேன். இல்லைன்னா இத்தனை வருஷம் நான் அந்த கோவிலுக்கு போயிருக்கவே மாட்டேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு அம்பாள் கோவில். இந்த கோவிலுக்கு நீங்களும் போகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் அட்ரஸ் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து அம்பாளை வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்கள் குறைகளை வந்து அம்பாள்கிட்ட சொல்லுங்க. அம்பாள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. எங்களுடைய நவராத்திரி செவ்வாய்க்கிழமையில நாங்கள் பண்ண நாகமணி தேவி கோயிலில் முதல் அலங்காரம் அந்த கைங்கரியம் நல்லபடியாக நிறைவடைந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான கமெண்ட்டை எனக்கு இந்த வீடியோக்கு கீழே தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.